ஜெர்மனியை சேர்ந்த ஒரு குடும்பம் ஒன்று கடையில் விற்பனை செய்யப்படும் பெயரில்லாத பொருட்கள் விலையுயர்ந்த பிராண்ட் பொருட்கள் போலவே நல்லதா என்பதனை சோதித்துள்ளது. இதற்காக அவர்கள் The Truth About Private Labels என்ற ஆவணப்படத்தையும் எடுத்துள்ளனர். இந்த குடும்பம் வழக்கமான அன்றாட பொருட்களுக்காக மாத்திரம் ஆயிரத்து நானூறு யூரோக்களை செலவிட்டுள்ளது. இந்நிலையில் அவர்கள் கடையில் விற்கப்படும் பெயரில்லாத பொருட்களை கொள்வனவு செய்துள்ளனர். பெரும்பாலான பொருட்கள் ஒரே மாதிரியான சுவையை கொண்டிருப்பதையும் சில சமயங்களில் பிராண்டட் பொருட்களை உற்பத்தி செய்யும் அதே நிறுவனங்களால் கூட பொருட்கள் தயாரிக்கப்பட்டதையும் அவர்கள் கண்டறிந்தனர். உதாரணமாக ஆண்டெக்சர் பால் நிறுவனம் ஆல்டி மற்றும் ரேவ் ஆகிய இரண்டு கடைகளுக்கும் தயிர் பொருட்களை வழங்குகின்றது. குறித்த தயாரிப்புகள் ஒரே மாதிரியாக இருந்தாலும் பிராண்டட் பொருட்களின் விலை இரண்டு மடங்காக உள்ளது. தொழிற்சாலைகள் பணத்தை மிச்சப்படுத்தவும் இயந்திரங்களை இயங்க வைக்கவும் பல நிறுவனங்களுக்கு உற்பத்தி செய்வதால் இவ்வாறு நடப்பதாக நிபுணர்கள் கூறுகின்றனர். ஆனால் உண்மையில் பெயரில்லாத பொருட்கள் பிராண்டட் பொருட்களுக்கு சமமாக இருப்பதாகவும் சில சமயங்களில் அதனை விட தரம் வாய்ந்ததாக இருப்பதாக சோதனையில் தெரிய வந்துள்ளது. இவ்வாறு பெயரில்லாத பொருட்களை வாங்குவதன் மூலம் மாதத்திற்கு ஐநூறு யூரோ வரையான பணத்தை சேமிக்க முடியும் என சோதனையை நடத்திய குடும்பம் குறிப்பிட்டுள்ளது.